வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க மாவட்டம் வாரியாக இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணமும் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து 50,000 கமிஷனாக உங்களுக்கு கிடைக்கும். யார் சேரலாம்? உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவரும் உண்டு. வயது தடையில்லை. வாட்ஸ்அப் 8122414652. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம் என்று அனுப்பவும். velayuthamg17@gmail.com மெயிலே நீங்கள் அனுப்பலாம். தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். மதுரை மாவட்டம் மாவட்ட வாரியாக போட்டிருக்கேன். மாவட்ட வாரியாக இதை விற்று தரதுக்கு ஏஜென்ட் தேவை. நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பில் நீங்கள் போட்டு விடுங்க. மதுரை மாவட்டம் குடியிருப்பு வீடு மதுரை, விலை 3,67,200. மேட்டுப்பட்டி கிராமம், அலங்காநல்லூர் SRO, Vadipatti taluka, மதுரை மாவட்டம், மாரநாடு கருப்பு கோவில். அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இப்போ தான் நான் சென்னை விட்டு வெளியே வர்றதுனால கொஞ்சம் சில ஊர் பேரை உச்சரிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரும். நீங்கள் நான் சொல்கிறத கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் அப்புறம் போட போட எனக்கும் பழகிடும். அது பிறகு அந்த உச்சரிப்பு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அது எதிர் பக்கத்தில் இருக்குது. மைல்கல்னா இதுன்னு அர்த்தம். லேண்ட்மார்க்கு எதில் இருக்குது? மாரநாடு கருப்பு கோயில் அருகில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. மதுரை 4,87,000, கப்பலூர் கிராமம், திருமங்கலம் தாலுக்கா, மதுரை தெற்கு SRO, மதுரை மாவட்டத்தில் இருக்குது. அரசு பள்ளி அருகில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க VELAYUTHAM ASWIN 8122414652 இந்த இதில் என்னைய கூப்பிடுங்க. ஓகேவா? கப்பலூர் கிராமம். அப்புறம் காலி நிலம் மதுரையில் இருக்குங்க. 3,20,000. பிள்ளையார் நத்தம் கிராமம், நிலக்கோட்டை SRO, Dindigul taluka, மதுரை மாவட்டம், திண்டுக்கல் தாலுக்கா, மதுரை தாலுக்கா. மைல்கல் வந்து காளி பகவதி அம்மன் கோயில் அருகில். லேண்டு என்னை அழைக்கவும் 8122414652. குடியிருப்பு வீடு.
34,93,000. 34,93,000. இழுப்பாக்குளம் கிராமம், கள்ளிக்குடி SRO, மதுரை மாவட்டம், பெருமாள் கோயில் அருகில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலங்க. எங்கே? மடக்குளம் கிராமம், மதுரை தெற்கு ஜாயிண்ட் 4 SRO. அதாவது SROனா சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸுங்க. மதுரை 625003 பின்கோடு 8,69,500. காலி நிலம். துரை மனோகரன் திருமண மண்டபம் அருகில். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. கன்னியாகுமரி மாவட்டங்க. கன்னியாகுமரியில் குடியிருப்பு வீடு 7,55,000. முதலக்குறிச்சி பழைய தக்கலை கிராமம், இப்போது முதலக்குறிச்சி கிராமம் அண்டு பஞ்சாயத்து, கல்குளம் தாலுக்கா, கன்னியாகுமரி. சர்ச்சு CSI church அருகில் இருக்குங்க. குடியிருப்பு வீடு 7,55,000. வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. கன்னியாகுமரிங்க. விலை 19,92,000. செருகுரல் காலை, ராமவர் மஞ்சிரை, இடைக்கோடு கிராமம், விளவங்கோடு தாலுகா, கன்னியாகுமரி மாவட்டம் 629152 பின்கோடு. CSI church அருகில், காரக்கோணம். அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி இப்போ தான் சென்னையை விட்டு வெளியே வர்றதுனால எனக்கு வந்து இந்த ஏரியாலாம் எனக்கு புதுசு. அதனால் என்னை நான் வந்து கொஞ்சம் தடுமாறலாம். நான் சொல்கிற ஊர் பேர் வந்து கொஞ்சம் தப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுங்க. இனிமேல் ரெகுலராக போட போட எனக்கு இது ஞாபகம் வந்துருங்க. ஸோ 19,92,000. காலி நிலம் நாகர்கோயிலில் இருக்குங்க. 20,65,000. பெரும்பருத்தி விலை, நட்டாலம் பி கிராமம், விளவங்கோடு தாலுகா, கன்னியாகுமரி மாவட்டம் 629162 இது பின்கோடு. வயக்கரை ஸ்ரீ கிருஷ்ணன் கோயில் அருகில். வேணுங்க இந்த சொத்து வேணுங்கிற என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. குடியிருப்பு வீடு கன்னியாகுமரியில் இருக்குங்க. 9,98,000. குளப்புறம் கிராமம் பஞ்சாயத்து, கிள்ளியூர் தாலுகா, கன்னியாகுமரி மாவட்டம் 629153 பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. குடியிருப்பு வீடு கன்னியாகுமரியில் 10,89,500ங்க. காட்டு விழா, வயக்கரை, நட்டாலம் கிராமம், நல்லூர் டவுன் பஞ்சாயத்து, விளவங்கோடு தாலுக்கா, கன்னியாகுமரி மாவட்டம் 629702 பின்கோடு. குடியிருப்பு வீடு 10,89,000. வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. ராணிப்பேட்டை மாவட்டம், குடியிருப்பு வீடு ராணிப்பேட்டை 6,94,000. குடியிருப்பு வீடு 6,94,000. நரசிங்கபுரம் கிராமம், அரக்கோணம் தாலுக்கா, ராணிப்பேட்டை மாவட்டம் 631104 பின்கோடு. என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம், ராணிப்பேட்டை, தமிழ்நாடு. விலை 9 லட்சம்.
அழிபந்தங்கல் கிராமம், தணிகை போலூர் பஞ்சாயத்து, அரக்கோணம் தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டம் 631003 பின்கோடு, வேலத்தம்மாள் கோயில் அருகில். காலி நிலம், ராணிப்பேட்டை. என்னை அழைக்கும் 8122414652. ராணிப்பேட்டையில் 9,91,000. காலி நிலம், இலத்தூர் கிராமம், இலத்தூர் பஞ்சாயத்து, மானாமதுரை அஞ்சல், நெமிலி தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டம் 632502 பின்கோடு, விநாயகர் கோயில் அருகில். வேணுங்க இந்த சொத்து வேணுங்கிற என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. செங்கல்பட்டு மாவட்டம், காலி நிலம், மதுராந்தகம் 8,02,000. மின்னல் சித்தாமூர் கிராமம் அண்டு பஞ்சாயத்து, மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், மாரியம்மன் கோயில் அருகில். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம், மதுராந்தகம் 3,62,000. சத்தமாய் கிராமம், மதுராந்தகம் SRO sub register office and taluka, செங்கல்பட்டு மாவட்டம் 603303. காலி நிலம், மதுராந்தகம். லேண்ட்மார்க் வந்து தேவாலயம் அது அருகில் இருக்குங்க. இந்த சொத்து வேணுங்கிற என்னை அழைக்கலாம். 8122414652. மதுராந்தகம் காலி நிலம் 5,78,000. கீழப்பட்டு கிராமம், மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், இருசம்மாள் கோயில் அருகில். என்ன இந்த சொத்து வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. காலி நிலம், மதுராந்தகம், தமிழ்நாடு 3,72,000. தண்டரை கிராமம், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. குடியிருப்பு வீடு, மதுராந்தகம், தமிழ்நாடு. விலை 27,17,500. தென்பதி, மாமண்டூர், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம் 603111. குடியிருப்பு வீடுங்க 27,17,500. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. காலி நிலம் செய்யூரில் இருக்குது 2,18,000. திருவாதூர் கிராமம், செய்யூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். காலி நிலம் செய்யூர். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. காலி நிலம், மதுராந்தகம், தமிழ்நாடு 3,72,000. தண்டரை கிராமம், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம் 3,72,000. குடியிருப்பு வீடு மதுராந்தகம் 27,17,500. தென்பதி, மாமண்டூர், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. கன்னியாகுமரி மாவட்டம் 7,55,000. 7,55,000 வீடு. முதலக்குறிச்சி பழைய தக்கலை கிராமம், இப்போது முதலக்குறிச்சி கிராமம் அண்டு பஞ்சாயத்து, கல்குளம் தாலுகா, கன்னியாகுமரி.
சிஎஸ்ஐ சர்ச் அருகில். வேலை இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிற என்னை அழைக்கலாம். 8122414652. கன்னியாகுமரியில் வீடுங்க 19,92,000. செருகுரல் சாலை, ராமவர்மஞ்சிறை, இடைக்கோடு கிராம, விளவங்காடு தாலுகா, கன்னியாகுமரி. சிஎஸ்ஐ சர்ச்சில் இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்க என்னை அழைக்கலாம். 8122414652. காலி நிலம் 20,65,000. வேணுங்கிறவங்க வயக்கரை கிருஷ்ணன் கோயில் அருகில் வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். குடியிருப்பு வீடு கன்னியாகுமரி 9,98,000. குளப்புறம் கிராமம் பஞ்சாயத்து, கிளியூர் தாலுகா, கன்னியாகுமரி மாவட்டம். இந்த ப்ராப்பர்ட்டி 629153 பின்கோடு. 8122414652. 10,89,500 குடியிருப்பு வீடு, காட்டு விலை, வயக்கரை, நட்டாலம் கிராமம், நல்லூர் தாலுகா. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. சார், அதாவது சில ப்ராப்பர்ட்டி வந்து எனக்கு தெரியும், என்னை அறியாமலே நான் என்ன பண்ணியிருப்பேன்னா திருப்பி திருப்பி போட்டிருக்கலாம். அது வந்து சில டைமிங்கில் எனக்கு வந்தது மொத்தமாக ஒரு 90 ப்ராப்பர்ட்டி வந்ததுனால என்ன சில டைமிங்கில் என்னை அறியாமலே தப்பு நடந்திருக்கலாம். அதனால் திருப்பி ரெப்புடேஷன் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சிங்க. குடியிருப்பு வீடு திருப்பூர் 43,41,000. பழங்கரை கிராமம், அவினாசி தாலுகா, எஸ்ஆர்ஓ, திருப்பூர் மாவட்டம். அருகில் உள்ள ஜரோன் இண்டஸ்ட்ரீஸ் 43,41,000. என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம் திருப்பூர் 14 லட்சங்க. GN garden, Ulipalayam, நெறிபெரிச்சல் கிராமம், திருப்பூர் தாலுகா அண்ட் மாவட்டம் 641602. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிற என்ன அழைக்கலாம். 8122414652. 14 லட்சங்க. குடியிருப்பு வீடுங்க திருப்பூர் 4,50,000. திருப்பூர் மாவட்டம், மடத்துக்குளம் தாலுகா, கனியூர் எஸ்ஆர்ஓ, ஜோத்தம்பட்டி கிராமம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. திருவண்ணாமலை மாவட்டம் குடியிருப்பு வீடு 7,85,000. மூணூர் மங்கலம் கிராமம், செங்கம் தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம் 606705 வந்து இது பின்கோடு 7,85,000. பிள்ளையார் கோயில் அருகில். என்னை அழைக்கும் 8122414652. திருவண்ணாமலை குடியிருப்பு 10,13,000. கொளக்கரவாடி கிராமம், சேத்பட்டு எஸ்ஆர்ஓ தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம். குடியிருப்பு வீடு கொளக்கரவாடி 10,13,000. பொன்னியம்மன் கோயில். வேணுங்கிற என்னை அழைக்கலாம். 8122414652. குடியிருப்பு வீடு திருவண்ணாமலை விலை 12,14,000. அள்ளியமங்கலம் கிராமம், போலூர் தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம் 606904 பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. 12,14,000. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவர். எங்கள் சேவை தொடரும் நண்பா. அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும்.
ஈவன் தோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் வங்கி சம்மந்தம் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் என்கிட்ட கேட்டு இது தெளிவாயிடலாம். ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேட்டிவ்ஸ் வந்து இதனால் பயன்பெறுவாங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.